ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும். ஒரு புத்தகத்தில் ஒரு சம்பவத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். அதாவது 10 வாலிபர்கள் ஒரு காட்டு பகுதியிலே துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். தூரத்தில் ஒரு இடத்துல 10 பானைகளை அடுக்கி வைத்து சுட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு முதியவர் அதை பார்த்து கொண்டிருந்தார். இவர்களால் அதை எதையுமே சுட முடியவில்லை. அவர் வாங்கி ஒவ்வொன்றாய் சுட்டு ஒரே அட்டம்ப்டில் ஒவ்வொன்றா சுட்டு அப்படி 10 பானை உடைத்து விட்டார். இவர் ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஏற்கனவே இவர்கள் சுடும்போது அவருக்கு சிரிப்பு வந்து சிரித்து விட்டார். இவர்கள் கோவப்பட்டார்கள். அப்போ அவர் சொன்னார், உங்களைப் போல நான் பயிற்சி பெறவில்லை, ஆனால் எனக்கு முன்பாக இருக்க லக்கை நோக்கி நான் சரியாய் சுட்ட போது அது உடைந்து விட்டது, இதுதான் உண்மை என்று சொன்னார். கவனிங்க, ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், நன்மையை கர்த்தர் வைத்திருக்கிறார், உயர்வை வைத்திருக்கிறார். நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் முதல்ல நமக்கு ஆசீர்வாதத்துக்கு இருக்கிற தரிசனத்தை பாருங்க. ரெண்டாவது, ஆசீர்வாதத்துக்கு உங்களுக்கு இருக்கிற தூரத்தை பாருங்க, எப்படி அதை எட்டுவது என்பது முயற்சி பண்ணுங்கள். மூணாவது, பிரயாசப்படுங்க. அது எப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது? விசுவாசத்தின் மூலமா, ஜபத்தின் மூலமா, நம்பிக்கையின் மூலமா பிரயாசப்படுங்கள். ஹல்லேலூயா. கட்டாயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 29:11 கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் கொடுப்பார், சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்னு வேதம் சொல்லுகிறது. ஆமென். நீங்க சமாதானமா இருக்கணும், நீங்க ஆசீர்வாதமாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாக முடியும். ஆமென். பிதாக்களின் தேவனாய் கர்த்தர் சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அந்த தம்பியை மாதிரி ரொம்ப கேர்லெஸ்ஸாக சுட்டு அப்படி ஒரு நோக்கம் இல்லாமல் இல்லை. அந்த முதியவர் ரொம்ப கவனமாக செய்தார். எல்லாம் சரியாக உடைந்தலாம். உடைய கவனம் எப்படி இருக்கிறது? ஆசீர்வாதத்தை நோக்குங்கள், தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிற தூரத்தை பார்த்து பயணிக்க ஆரம்பிங்கள், துவக்கி செல்லுங்கள். மூன்றாவது, திட்டமிடுங்கள், பிரயாசப்படுங்கள், ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீர்கள். வேதம் சொல்கிறது, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடிய அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிங்கள். நீங்க யார் தெரியுமா? ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்கள், மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நோக்கம் சரியா இருந்தால் வெற்றி சமீபம். ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கிருபை தான். ஏசப்பா உம்மை நம்பி சரியாய் செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு கிருபை தாங்கட்டும். Have a nice day.